கன்னி லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. எதிரியை குறிக்கக்கூடிய மனை கும்பமனை. அதிபதியாக சனி பகவான் வர்றார். சனி பகவானை பொறுத்தவரைக்கும் லக்னத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி இருந்தாலும் லக்ன வலுவை குறிக்கிறது சனி பகவான் தான். சனி பகவான் தான். அதாவது லக்ன யோகரா இருந்தாலும் லக்னத்திற்கு எதிரியினுடைய வலுவை குறிப்பது சனிதான். தனித்து இருந்தாருன்னா ஈக்குவலான எதிரி, தனக்கு நிகரான எதிரி. நானும் ஒரு பால் அடிச்சேன்னா அவரும் ஒரு பால், நானும் ஒரு அம்பை எழுதினா அவரும் ஒரு அம்பை எழுதக்கூடியவர். யோக தசையா அவயோக தசையா, தசையை பொறுத்து பலன் இருக்கும் அந்த வகையில. ஆனா எப்பொழுதுமே ஜாதகர் எதிரிட்ட வெற்றி பெறணும். அப்ப எப்படி இருக்கணும் கிரகம்? ஆதிபத்திய ரீதியிலே சனி தனியா இருக்கும் பொழுது கூடுதலாக சுக்கிரனுடைய தொடர்பு, குருவுடைய தொடர்பு. ஏன் குரு சொல்றோம்? தான் இல்லாவிட்டாலும் தனக்கு ஒரு உதவிகரத்தின் மூலியமாக வெற்றி கிடைப்பார். இப்ப சுக்கிரனோ குருவோ ஸ்தான பலத்தை பெற்று சனியோடு தொடர்பு கொண்டிருக்கும் பொழுது ஏழாம் இட பாதகமாக அமைகளே வந்தாலும் இந்த குரு சனியோடு இருக்கும் பொழுது எதிரியிடமிருந்து சில நிவர்த்தியை கொடுக்கிறது. குரு அல்லது சுக்கிரன் ஒரு கிரகம் ஸ்தான பலத்தை பெற்று வலுக்கும் பொழுது, அல்லது புதனை எடுத்துக்க.